வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே வந்து கண்டிப்பாக வந்து ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னோம். கண்டிப்பாக அது சூப்பராக மேட்ச் ஆகுது. அதே போல் இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே டாப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்ன நம்பருங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய நம்பர்ஸ் பெண்டிங்கில் இருக்குது இந்த மாதத்தில். அதுலேயும் குறிப்பாக வந்து இப்போ ஒன்றாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி கூட இன்றைக்கி எடுத்துட்டாங்க. ஒரு பத்து நாளாக இருந்தது நமக்கு எடுத்துட்டாங்க. அப்படி அது போக நமக்கு ஆறாம் நம்பர் கூட நமக்கு பி போர்டில் ஒரு ஒன்பது நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துருந்தாங்க. ரொம்ப பெரிய அளவு ஒன்றும் இல்லை பாருங்கள். பத்து நாளாக ஒரு பெண் நம்பரும் அதே மாதிரி ஒரு ஒன்பது நாளாக இருக்கக்கூடிய ஒரு நம்பரும் ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. அவ்வளோதான். இந்த மூணு நம்பர் தான் வரிசை எடுத்தாங்க. நூற்றி அறுபத்தி ஏழுன்னு எடுத்தாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இன்னும் கூட அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் தான் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதே பார்ப்போம். அதுக்கு முதல்ல பேட்டர்ன் மெத்தட் கொஞ்சம் பார்த்தலாம். ஏன்னா பேட்டர்ன் மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. பட் அது உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் மூணு, பி சி போர்டில் வந்து ஒரு பதினாறு நாள் பெண்டிங். இன்னையோட சேர்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக வரும். சரி, அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதினொன்று. இன்னையோட சேர்த்திங்கன்னா பதினொரு நாள் ஆச்சு. சரிங்க, அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் நான் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட ஏழு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. சரியா? அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. சரியா? அதுக்கடுத்தபடி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் பத்து, பத்துனா இன்றைக்கி வந்துருச்சு, இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. சி போர்டில் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா? அப்போ நமக்கு இதில் ஒரு போர்டு பெண்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. ஏழாம் நம்பரு இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. அதுக்கு போக எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு, சி போர்டில் நமக்கு முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. எனக்கு வந்து எட்டாம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகலான்னு வருது. ஏன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு நாளுக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது ஆடலாங்கிற கணக்கு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இன்னையோட எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் ஒரு பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. சரி, அவ்வளோதான் பெண்டிங்கு. ஆக்சுவலாக இது ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து இப்போ வந்து ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி தான் நமக்கு ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருந்துச்சு, ஒரு போர்டு எடுத்துட்டாங்க. சரியா? இருந்தாலும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் நம்மளால் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரில் முப்பத்தஞ்சு நாளாக இருக்கக்கூடிய ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து ஜீரோ அஞ்சு, அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு நாள் இல்லை இருபத்தி நாலு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. அதே மாதிரி நாலாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ஒரு இருபத்தி ஒரு நாள் பெண்டிங். சரிங்களா? இந்த மாதிரி பெண்டிங் நம்பரு வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் நிற்கக்கூடிய நம்பர்ஸு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதை பேஸாக வச்சு நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. சரிங்க. அதே மாதிரி இந்த பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து என்ன வந்துச்சுன்னா ரெண்டா ஆறாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. ரெண்டு நம்பருமே சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள், ஒரு சில மெத்தட்ஸை நம்ம என்ன வரலாம் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம்னா, எனக்கு இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக கிடைக்கலாம்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டர்ன் மெத்தடில் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கான்றதையும் பாருங்கள். ஒன்றாம் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு மறுபடியும் ஒன்றாம் நம்பர் வரலாம். ஏன்னா ஏற்கனவே நமக்கு எட்டு ஒன்று ஒன்றுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? நமக்கு எட்டாம் நம்பர் வந்து ஒன்று ஒன்றுங்கிற ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. இது மாதிரி மெத்தட்ஸ் நமக்கு ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. அது மாதிரி ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் பேஸாக வச்சு ஆடுறதுக்கும் மறுபடியும் மறுபடியும் ஒன்றாம் நம்பர் வந்துச்சுன்னா எட்நூற்றி பதினொன்று நான் எதிர்பார்க்குறேன். எட்நூற்றி பதினொன்றுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி வந்துச்சுனாக்கா எட்நூற்றி பதினொன்று ஒன்று ஒன்றுன்னு வந்துடும். அதை கணக்கு பண்ணி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் மறுபடியும் இருக்கலாம்னு எதிர்பார்க்குறோம். நான் ஏற்கனவே செக் பண்ணி பாருங்கள். எட்நூற்றி பதினொன்றுங்கிறது நமக்கு ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. ரெண்டு பேட்டர்ன் இருக்குது. ஒன்று வந்து எட்நூற்றி பன்னெண்டு, எட்நூற்றி பதினொன்று, எட்நூற்றி பதினொன்று, எட்நூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கும் அது மாதிரி மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு ஒன்றாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர் இது மாதிரி எனக்கு ஏ போர்டில் அருமையாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏ போர்டில் அப்படி எதுவும் உங்களுக்கு நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இது பேட்டர்ன் மெத்தடில் ரொம்பவுமே கவனம் இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. சரியா? நெக்ஸ்ட்டு மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா பி போர்டில் பி போர்டில் எனக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு இன்றைக்கி ஆறாம் நம்பர் வந்திருக்கா. ஆறுக்கு என்ன வரலாம் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறுக்கு ஜீரோ, அதாவது ரெண்டு ஆறு ஜீரோ இரநூத்தி அறுபது அப்படிங்கிற இந்த ஒரு பேட்டர்ன் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இரநூத்தி அறுபதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி அஞ்சுக்கான வாய்ப்பு. இந்த ரெண்டு பேர் நம்பருமே கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுக்கலாம். இதெல்லாம் வந்து நான் எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும், இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு நேற்று முந்தா நாள் வந்து ஒன்பதுக்கு ரெண்டு கொடுத்தோம், சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் ஆறுக்கு ரெண்டு கொடுத்தோம், அதுவும் மேட்ச் ஆயிருந்தது சூப்பராக. ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறுன்னு கொடுத்தோமா, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு, இது ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. சரியா? அப்போ ஆறுக்கு ரெண்டுங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான். அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆல்மோஸ்ட் நமக்கு பேட்டர்ன்லேயே வந்து நேற்று மேட்ச் ஆயிருக்குங்கிறது நமக்கு. அதே மாதிரி இன்றைக்கி அந்த எட்டுக்கு ஒன்று ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. எட்டுக்கு ஒன்றுங்கிறது சூப்பராக மேட்ச் ஆயிருக்கு. பட் நம்ம அதை கொடுக்கல. ஆனால் நம்ம கவனமாக பார்த்துருந்தோம்னா எட்டுக்கு ஒன்று கொடுத்துருப்போம். பட் நம்ம அதை கொடுக்கல. கொடுத்துருந்தோம்னா சூப்பராக வின்னிங் வின்னிங் வந்திருக்கும். அதனால தான் இன்றைக்கி மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறது எட்நூற்றி ஒன்று ஒன்றுன்னு வருது இல்லையா, எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி ஏதாவது வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் இதையும் சேர்த்து கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். அப்போ நம்ம பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துட்டோம். அடுத்து சி போர்டில் என்னங்க வருது அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பர், அஞ்சு ஏழு ஒன்பது சி போர்டில் ஒன்பது நம்பருக்கான சாய்ஸ். அப்படி இல்லைன்னா அஞ்சு ஏழு நாலு. சரியா? இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம ஏ போர்டு என்ன எதிர்பார்த்தோம், ஏ போர்டில் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் என்ன வரணும், ஏ போர்டில் நமக்கு ஒன்று ப்ளஸ் ரெண்டு. அடுத்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ அல்லது அஞ்சு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் அடுத்து நமக்கு என்ன, சி போர்டு ஒன்பது நாலு. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இதோட பவர் இதோட பவர் இதோட பவர் இதோட பவர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் மாறி வந்திருக்கு, மற்றபடி ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கான். பன்னெண்டு ஜீரோ அஞ்சு ஒன்பது நாலு. சரியா? இது மாதிரி பேட்டர்னில் மேட்ச் ஆகுது. நீங்கள் பொறுமையாக உட்காந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் அப்படி அங்கே இருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பொறுமையாக உட்காந்து செக் பண்ணுங்கள். நான் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பொறுமையாக உட்காந்து செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. சரியா? அப்போ அடுத்து நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டில் நம்ம நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம். உங்களுக்கு நிறைய விதத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் நம்ம கொண்டு வர ஒவ்வொரு வீடியோவும். நம்ம அந்த கொடுக்குற அந்த ஒன்பது நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு ஏதாவது உருப்படியாக உங்களுக்கு வின்னிங் கொடுத்தணுங்கிற எண்ணம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்குள்ளேயே முடிச்சிடும், அதை மீறி தாண்ட மாட்டோம். சரியா? ஏன்னா உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, உங்களுக்கு வின்னிங்கும் வாங்கணும், அதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய பொன்னான நேரத்தை நாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? இப்போ நமக்கு இதில் வந்து ஆல் போர்டில் என்ன வரலாம் அப்படின்னா எனக்கு நூற்றி தொண்ணூ நூற்றி அறுபத்தி ஏழா இந்த நூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு வந்து அஞ்சாம் நம்பர் கொடுக்கலாம். ஒன்றுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பெண்டிங் நம்பரை எனக்கு கிடையவே கிடையாது, பெண்டிங் நம்பரே கிடையாது. நான் பெண்டிங் நம்பர் தான், பெண்டிங் இல்லாத நம்பர் தான் இப்போதைக்கு ரொம்ப பேசினா ஆடுறாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. இந்த ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெண்டிங்கே இல்லாத நம்பர் தான் கொஞ்சம் பேஷனட்டிக்காக எடுத்து ஆடுறாங்க. பார்க்கலாம், ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒவ்வொரு மாதிரியான நம்பர்கள் ப்ளே பண்ணுறாங்க. பார்ப்போம். இப்போ இந்த மாதம் இந்த வருஷத்தில் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக தான் ப்ளே பண்ணுறாங்க. பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்துருக்க ட்ராவே பார்த்தீங்கன்னா தெரியும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு ட்ரா எல்லா ட்ராவுமே. அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அப்போ ஒன்றுக்கு அஞ்சு, ஆறுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு சூப்பராக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு அது அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு, ஆடி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. சரியா? ப்ளஸ் நமக்கு அடுத்து அடுத்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் எட்டுக்கு ஒன்று அப்படின்னு ஆடலாம். சரியா? எட்டுக்கு ஒன்று, ஆறுக்கு ஒன்று, சரி ஆறுக்கு எட்டு, ஏழுக்கு எட்டு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் சி போர்ட்லேயும் உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதை பேஸை வச்சு எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குங்கிற மாதிரி தான் நான் கொடுக்குறேன். யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எட்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கூட அஞ்சு எட்டு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அஞ்சு எட்டு ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற கணக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு இது அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தபடி அஞ்சுக்கு அப்புறம் எட்டாம் நம்பருக்கு அப்புறம் என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கான ஃபேஸ் இருக்கலாம்னு தோணுது. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்பது, ஆறுக்கு ஒன்பது, ஏழுக்கு ஒன்பதுங்கிற நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பரும் இங்கே விட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு திரும்ப வாய்ப்புகள் இருக்குது. நான் தான் சொன்னேன் இல்லையா, எட்நூற்றி பதினொன்று வரலாம், ஒன்றாம் நம்பர் வரும்னு சொன்னாங்க இல்லையா, அது மாதிரி வரலாம். அதே மாதிரி ஆறுக்கு ஒன்று, ஏழுக்கு ஒன்று, மூணு கூடயுமே ஒன்றாம் நம்பரும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சு எட்டு ஒன்பது. சரியா? ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வந்துடலான்னு தான் நாம் கணக்கு வச்சுருக்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நம்ம ரெண்டு நம்பரையும் இந்த ஒன்பது நிமிஷம் வீடியோக்குள்ளேயே கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னா உங்கள் டைமும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வின்னிங் எடுக்கணும், அந்த நோக்கம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.